இந்திய நாடு சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஒம்பது ஆண்டுகள் ஆவதை முன்னிட்டு தமிழகமெங்கும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக பல நூறு இளைஞர்கள் பங்கெடுக்கிற இரத்த தான முகாம்களை ஆங்காங்கே நடத்தி கொண்டும், சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்த நாடு சுதந்திரம் பெறுவதற்கு பாடுபட்ட முன்னோர்களின் தியாகத்தை எடுத்துச் சொல்லியும் இளைஞர்களுக்கு இந்த நாட்டின் மீதான பற்றை உருவாக்கக்கூடிய பணியில் நாங்கள் ஈடுபட்டு வருகிறோம். நாட்டின் பிரதமர் இன்று ஆற்றிய சுதந்திர தின உரையில் இந்த நாட்டிற்காக ரத்தம் சிந்திய தியாகிகளை பற்றி பேசாமல் இளைஞர்களுக்கு நாட்டின் மீதான பற்றை ஊட்டுவதற்கு பதிலாக தம்முடைய தவறான சித்தாந்தத்தை மக்கள் மத்தியில் பரப்ப முயற்சிக்கிறார். சுதந்திர தின உரையில் RSSஐ பற்றி, அந்த அமைப்பை பற்றி குறிப்பிடுவதற்கு என்ன இருக்கிறது? RSS என்கிற அமைப்பு இந்த நாட்டு சுதந்திரம் பெறுவதற்கு பாடுபட்ட அமைப்பா? இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக கல்லையோ முள்ளையோ அவர்கள் அகற்றியிருக்கிறார்களா? அத்தகைய காந்தியின் கொலையோடு, தேச தந்தை என்று போற்றப்படுகிற காந்தியின் கொலையோடு தொடர்பு படுத்தப்படுகிற RSSஐ பற்றி சுதந்திர தின உரையில் பிரதமர் மோடி அவர்கள் குறிப்பிடுவது வெட்கக்கேடு, கண்டிக்கத்தக்கது. அது மாத்திரமில்லாமல் ஒன்றிய பாஜக அரசின் சார்பாக பெட்ரோலியத்துறை அமைச்சகத்தின் மூலமாக சுதந்திர தின வாழ்த்து போஸ்டர் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த போஸ்டரிலே, அந்த புகைப்படத்திலே தேசத்தந்தை காந்தியின் புகைப்படம் இருக்கிறது. இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களினுடைய புகைப்படம் இருக்கிறது. பகத்சிங்கினுடைய புகைப்படம் இருக்கிறது. இவர்களினுடைய புகைப்படத்தோடு சேர்த்து இந்துத்துவ சித்தாந்தத்தை, இந்துத்துவ சித்தாந்தம் என்று இங்கே நாம் குறிப்பிடுவது முஸ்லிம்களையும் இந்து மக்களையும் பிரித்து முஸ்லிம்களின் மீதான வெறுப்பை பரப்பக்கூடிய வகையிலான இந்த நாடு இந்துக்களுக்கு மட்டும்தான் என்று சொல்லக்கூடிய இந்துத்துவத்தை அந்த சித்தாந்தத்தின் முகவரியாக அடையாளம் காணப்படுகிற சாவர்கரின் புகைப்படத்தை ஒன்றிய பாஜக அரசு வெளியிட்டிருக்கிறது. நாடு சுதந்திரம் பெறுவதை வாழ்த்து தெரிவிக்கக்கூடிய புகைப்படத்தில் காந்தியின் புகைப்படத்திற்கு பக்கத்திலே சாவர்கரின் புகைப்படம் எப்படி இடம்பெறலாம்? இது தவறான முன்னுதாரணம். அப்ப இவர்கள் தங்களுடைய சித்தாந்த குருக்களை இந்த நாட்டிற்காக தியாகம் செய்த தலைவர்கள் போல் சித்தரிக்க முயல்கிறார்கள், வரலாற்றை மாற்றி அமைக்க முயல்கிறார்கள். இது வன்மையான கண்டனத்திற்குரியது. பீகாரிலே SIR என்கிற பெயரில் சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தம் என்கிற அந்த ஒன்றின் மூலமாக ஏராளமான குளறுபடிகள் நடைபெற்றிருப்பது, அறுபது லட்சம் வாக்காளர்கள் தம்முடைய வாக்குரிமையை இழந்து நிற்கிறார்கள் என்கிற செய்தியை பல்வேறு ஊடகங்களின் வாயிலாக ஆதாரபூர்வமான தரவுகளின் அடிப்படையில் பார்க்கிறோம். பீகாரில் முன்னெடுக்கப்பட்ட SIR என்கிற சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தம் முற்றிலுமாக கைவிடப்பட வேண்டிய ஒன்று. அது நீதிமன்றம் வரையிலையும் சென்று நீதிமன்றத்தின் அறிவுரையை புறக்கணிப்பது மட்டுமல்லாமல் தற்போது உச்சநீதிமன்றம் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் கூட இந்திய மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய தவறிவிட்டன. இத்தனைக்கும் ராகுல் காந்தி அண்மையில் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது தேர்தல் ஆணையம் பாஜக அரசின் கைப்பாவையாக செயல்படுகிறது என்பதை ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இருந்தார். பெங்களூர்ல மகாதேவ்புரா என்கிற ஒரு தொகுதியில் மாத்திரம் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்கு திருட்டில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் இந்திய மக்களை மடையர்களாக, முட்டாள்களாக ஆக்கிவிட்டது. பாஜக அரசின் கைப்பாவையாக தேர்தல் ஆணையம் மாறிவிட்டது என்பதை ஆதாரத்தோடு தரவுகளோடு குறிப்பிட்டிருந்தார். இந்த நேரம் இந்த நாடு, இந்த நாட்டில் உள்ள இளைஞர்கள் இந்த விஷயத்திற்காக வெகுண்டெழுந்திருக்க வேண்டும். ஜனநாயக ரீதியான போராட்டங்களை முன்னெடுத்து தேர்தல் அதிகாரிகள் தாமாகவே பதவி விலக முன் வந்திருக்க வேண்டும். ஆனால் அப்படியான எந்த அழுத்தமும் ஏற்படாமல் இருப்பது ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய இழுக்கு ஏற்பட்டுள்ளதாகத்தான் நாம் கருத வேண்டியிருக்கிறது. உச்சநீதிமன்றமும் கூட தேர்தல் ஆணையத்தின் இத்தகைய மோசடிகளை கண்டும் காணாமல் இருப்பது ஏற்கத்தக்கதல்ல. எத்தனையோ இந்த நாட்டில் நடைபெறக்கூடிய மூலை முடுக்குகளில் நடைபெறக்கூடிய சின்னஞ்சிறிய விஷயங்களில் கூட பொறுப்புணர்வோடு உச்சநீதிமன்றம் கருத்துக்களை தெரிவிக்கின்றது, உயர்நீதிமன்றங்கள் கருத்துக்களை தெரிவிக்கின்றது. அண்மையில் கூட நாய்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், நாய்களின் மூலம் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பற்றி கூட உயர்நீதிமன்றமும் ஏனைய நீதிமன்றங்களும் மக்களின் மனநிலையை பிரதிபலித்தன. அதுபோன்று இந்த தேர்தல் ஆணையம் மக்களின் நம்பிக்கையை இழந்துவிட்டது, இந்திய மக்கள் அனைவரின் நம்பிக்கையும் இழந்துவிட்டது என்பதை அறிந்தும் உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்தில் தலையிடாமல் ஒரு கண்டிப்பை தெரிவிக்காமல் இருப்பது மிகுந்த ஏமாற்றத்தை தருகிறது. இந்த விவகாரத்தில் ஒரு நீதிக்குழு விசாரணை அமைக்க அமைக்க வேண்டும். தேர்தல் அதிகாரிகள் அவர்கள் தாமாகவே பதவி விலகக்கூடிய அளவிற்கு நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் இதில் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.